Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம கருவாடு துவரைக்கொட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது ஃபஸ்ட்டு ஒரு ஜாரில் ஒரு பூண்டும் ஒரு வெங்காயமும் எடுத்துகிட்டு இருக்கேன். கூட ரெண்டு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி போட்டு ஒரு குட்டி கொட்டை புளி போட்டுக்கிட்டு நல்லா ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஒரு வாணல் வச்சு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து கடுகு போட்டுடலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் ஒரு ஆஃப் வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். ஏற்கனவே அரைக்கிறதுக்கு நான் ஒரு வெங்காயம் யூஸ் பண்ணதுனால இப்போ ஒரு ஆஃப் வெங்காயம் போட்டுக்கலான்னு இருக்கேன். ஸோ இப்போ நல்லா பொரிஞ்சு வந்தோடனும் வெங்காயம் ஆஃப் வெங்காயத்தை போட்டுட்டு நல்லா இது கொஞ்சம் வதங்கின அப்புறம் கூட கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நான் கொட்டையை வந்து வேக வச்சுட்டேன். ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடி ஊற வச்சுட்டு ஒரு குக்கரில் அஞ்சு விசில் போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அந்த கொட்டையை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா கிளறி விட்டுட்டு கொஞ்ச நேரம் எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும். குழந்தைங்களுக்கு இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் எடுத்து தரதுன்னா சாப்பிட்றதுக்கு எடுத்து தரலாம். இது நல்லா எண்ணெயிலே கொஞ்சம் வதங்கிட்ட அப்புறம் இப்போ நம்ம மசாலா குழம்புக்கு தேவையான மசாலாவை ஆட் பண்ணிடலாம். ரெண்டு ஸ்பூன் நான் வீட்டில் இருக்க அரைச்சி வச்சுக்கிறேன் மிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், உங்களுக்கு ஒரு spoon garam masala, chicken masala add பண்ணுறதுனாலும் add பண்ணிக்கங்க. நான் வீட்டில் இப்போதைக்கு இல்லைனால ஆட் பண்ணல. இப்போ நம்ம நல்லா வதக்கி விட்டுட்டு அரைச்சி வச்சுக்கிற மா பேஸ்ட் இருக்குல்ல, அது ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு தண்ணி வந்து மிக்ஸி ஜாரை அரைச்சி நான் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி நான் வந்து பெரிய கிளாஸில் ஒரு ஒரு கிளாஸ் ஆஃப் கிளாஸ் ஒன் மொத்தம் ஒன்றரை கிளாஸ் தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறேன். நீங்கள் உங்கள் குழம்பு உங்கள் கண்டஸ் கன்சிஸ்டன்சி எவ்வளோ வேணுமோ அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ குழம்பு வந்து கொஞ்ச நேரம் நல்லா கொதித்து வரட்டும். மூடி வச்சுட்டு மிதமான சூட்டில் வந்து நம்ம குழம்பு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அதுக்குள்ளே கருவாடையும் நம்ம கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். கருவாடு வந்து நம்ம லாஸ்ட் ஸ்டேஜில் மீன் எப்படி நம்ம ஆட் பண்ணுறோமோ அந்த மாதிரி ஸ்டேஜில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிட்டு வந்துருக்குது. இந்த ஸ்டேஜ் வந்து கரெக்டாக இருக்கும் நம்ம கருவாடு ஆட் பண்ண. ஸோ முன்னே நான் சொன்ன மாதிரி கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி அரைச்சி நல்லா அரைச்சி வச்சு எடுத்து எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம ஆட் பண்ணிடலாம். ஆட் பண்ணிட்டு ஒரு எயிட் டு நைன் மினிட்ஸ் கருவாடு நல்லா வேகத்துக்கு, மீன் மாதிரி தான் அதுவும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும்ல. ஸோ அதனால் லாஸ்ட்டாக மீன் சேர்க்குற மாதிரி சேர்த்து ஒரு எயிட் டு நைன் மினிட்ஸ் விட்டு நம்ம கருவாடு நல்லா கொச்சினோடனே நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ கருவாடெல்லாம் போட்டுட்டு இப்போ மிதமான சூட்டில் லோ ஃப்ளேமில் வச்சுன்னு நம்ம இதை கொதிக்க வச்சிடலாம்.
நல்லா கொ எயிட் டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறம் பார்த்தாச்சு, நல்லா கொச்சிருக்குது. இப்போ கருவாடை நம்ம வெந்திருக்குதான்னு பார்க்கலாம். கருவாடை இப்போ நல்லா வெந்து சாஃப்டாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டேஜில் எனக்கு கரெக்டாக போகும். க குழம்பும் நல்லா திக்னஸாக தான் இருக்குது. உங்களுக்கு இன்னும் திக்னஸ் வேணுன்னா நல்லா கொதிக்கட்டுருங்க. ஸோ இதை நம்ம இப்போ எப்படி இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள், கருவாடு நல்லா சாஃப்டாக வெந்து வந்திருக்கு. நம்ம நல்லா கருவாடு கொட்டை எல்லாம் மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது சாப்பிட்டு பார்க்கலாம். ம் உண்மையிலே அவ்வளோ அருமையாக இருக்குதுங்க. இந்த கருவாடும் அதோட கருவாடு எதில் போட்டாலுமே நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். ஸோ கொட்டையும் க இந்த கருவாடும் சேர்ந்து ரெண்டும் சேர்ந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் தந்திருக்கு. அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். துவரைக்கொட்டை இருந்தால் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.